ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்று கொள்குறி வகை வினாக்கள் இதில் பார்க்கலாம். பத்தாவது கொஷின் பாருங்கள். தென்றல் தனது வருமானத்தில் நாலில் ஒரு பங்கை சேமித்தால் அதன் சதவீதத்தை காண்க. நாலில் ஒரு பங்குனா இதுக்கு பின்னம் என்ன வரும்? ஒன்று பை நாலுன்னு வரும். சேமிக்கிறாங்க. அப்போ பின்னம் இதுக்கு சதவீதம் நம்ம கண்டுபிடிக்கணும்னா அப்போ சதவீதம்னா ஒன்று பை நாலு பெருக்கல் நூறு பை நூறுன்னு வரும். அப்போது ஒன்று பை நாலு பெருக்கல் நூறு சதவீதம். அப்போது இது பாருங்கள், நீங்கள் அடிச்சிங்கன்னா ஒரு நாள் நாலு, ரெண்டு ரெண்டு நாள் எட்டு, மீதி ரெண்டு, ஐ நாள் இருபதுன்னு வரும். அப்போது என்ன வருது ஆன்சர்? இருபத்தஞ்சி சதவீதம். அப்போது இதுக்கு ஆன்சர் என்ன வருது? மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் இதுக்கு. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள் பதினோராவது கொஷின். கவின் இருபத்தைந்துக்கு பதினைந்து மதிப்பெண்களை பெற்றால் எது அதன் சதவீதம்? அப்போது இருபத்தஞ்சுக்கு பதினைந்து. அப்போது இதுக்கு பின்னம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பதினஞ்சு பை இருபத்தஞ்சுன்னு வரும். அப்போ சதவீதமாக மாற்றினா நூறால் பெருக்கிடணும். அப்போ பதினஞ்சு பை இருபத்தஞ்சு பெருக்கல் நூறு சதவீதம். அப்போ இது பார்த்தீங்கன்னா அடிச்சிங்கன்னா மூவஞ்சு பாஞ்சு அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு. இது நீங்கள் அஞ்சாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா ரெண்டு அஞ்சு பத்து, இது பூஜ்ஜியம் அப்படியே வரும். அப்போ இருபதுன்னு வருது. அப்போது இது பெருக்குனீங்கன்னா பாருங்கள், மூணு இருபது சதவீதம்னா இங்கன்னா அறுபது சதவீதம்னு வரும் ஆன்சர். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம். ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. ஓ அதுக்கப்புறம் பாருங்கள் பன்னிரெண்டாவது கொஷின். பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஏழு எண்பது. அப்போது இது த தசம எண்ணில் இருக்குது. இது நம்ம பின்னமாக மாற்றணும், சதவீதத்தில் இருக்குது. அப்போ சதவீதம் இருக்குன்னா நூறால் நீங்கள் வகுக்கணும். அப்போ பாருங்க, பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீதம்னா பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஏழு பை நூறுன்னு வரும். அப்போது இங்கே தசம எண் வருதுங்களா, அதனால தசம எண் நகரத்துக்கு இதை நூறால் பெருக்குனிங்கன்னா நம்பராக மாறிடும். அதனால மேலேயும் கீழேயும் நூறால் பெருக்கணும். அப்போ பாருங்கள், மேலேயும் கீழேயும் நீங்கள் நூறால் பெருக்குனிங்கன்னா இது நம்பராக மாறிடும். ஏழு பை நூறு நூறுனா இது பத்தாயிரம்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருது? ஏழு பை பத்தாயிரம். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாலாவது ஆப்ஷன் தான் கரெக்டு, ஏழு பை பத்தாயிரம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதில்.